ஹலோ மக்களே, இந்த உலகத்தில் தூக்கிலேயே இட முடியாத நபர் அப்படின்னு பேர் வாங்கின நபரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது இங்கிலாந்தில் நடந்த ஒரு உண்மையான கதை. ஜான் பாபா காம்பே அப்படின்ற ஒரு நபர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு எம்மா அப்படின்ற ஒரு பெண்மணியை கொலை செஞ்சதாக சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. இது குறித்து விசாரணை செஞ்சப்போ அவர் இந்த கொலையை செய்யவில்லை அப்படின்னும் நிரபராதி அப்படின்னு சொல்லி நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. ஆனால் கிடைச்ச ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது இவர் தான் கொலையாளி அப்படின்னு சொல்லி நீதிபதி முடிவு செஞ்சு இவருக்கு தூக்கு தண்டனையை அறிவிச்சிட்டாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு இவரை தூக்கிலிட போற அந்த நாள் வந்தது. அப்போ இவரை தூக்கிலிடும் போது பேசிக்காக எப்படி தூக்கிலிடுவாங்க, அந்த ரோப்பு கயிறுல கழுத்துல கட்டிட்டு அந்த லிவரை பிடிச்சி இழுப்பாங்க. இப்போ கீழே இருக்கிற டோர் ஓப்பன் ஆகும் இல்லையா? ஆனா அன்னைக்கு அந்த லிவரும் வேலை செய்யல, அந்த டோருமே சரியா வேலை செய்யல. சரி என்னடா இது வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவரை கூட்டிட்டு வந்து தூக்கிலிட முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்பயுமே அது வேலை செய்யல. அடுத்ததா மூணாவது வாட்டியும் கூ- கூட்டிட்டு வந்து தூக்கிலிட முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்பயுமே இது வேலை செய்யல. இதனால ஜட்ஜ் வந்துட்டு இது ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியாம அவருக்கு இருபது ஆண்டு காலம் ஆயுள் தண்டனையை கொடுத்துட்டாங்க. இது விதியினால நடந்துச்சா இல்ல அதிர்ஷ்டமா இல்ல இயற்கைக்கு அப்பாற்பட்டதா அப்படின்றது தெரியாம இருக்கு. ஸோ இந்த உலகத்திலேயே தூக்கிலேயே இட முடியாத நபர் அப்படின்ற ஒரு பேர் வாங்கின நபர் இவர் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.